தொடர்ந்து seeman மீது பல குற்றச்சாட்டுகளையும் பல புகார்களையும் கொடுத்துக்கிருந்தவங்க தான் நடிகை Vijayalakshimi. Vijayalakshimi இப்ப வந்து கர்நாடகாவில் பெங்களூர்ல இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா இப்ப மறுபடியும் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த naam thamilar கட்சிக்காரங்க அவங்ககிட்ட நிம்மதி பெருமூச்சு இப்பதான் விட்டுக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய பெருமூச்சு அவங்க சத்தம் கேட்டுருச்சு என்னமோ மறுபடியும் அவங்களுடைய அஸ்திரத்தை எடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல வந்து புகார் கொடுத்துருக்கேன். என்னோட புகாருக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாதனால நான் வந்து இன்னைக்கு வந்து எனக்கு தஞ்சம் கொடுத்தது கர்நாடகா. அதனால வந்து நான் திடீர்னு ஒரு நாள் கர்நாடகாவில் இருக்கிற கோர்ட்டில் போய் என்னுடைய புகாரை தெரிவிப்பேன், அதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போ பகீர் அப்படின்னு சொல்லி ஒரு கிளப்பி விட்டுருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் புதுவிதமான வீடியோக்களை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இன்னைக்கு Vijayalakshimi அவங்க வந்து மறுபடியும் தன்னுடைய சுயரூபத்தை எடுத்து சீமானை மிரட்ட போகிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். seeman Vijayalakshimi இவங்களை பற்றி நம்ம அறிமுகப்படுத்துறதுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரை பற்றியும் தெரியும். சீமானை பற்றியும் எல்லாத்துக்கும் தெரியும், நடிகை விஜயலட்சுமியும் தெரியும். அவங்க என்னென்ன புகார் கொடுக்குறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நம்ம அதிலிருந்து கடந்து போவோம். கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது அவங்க தெரியணும். அதுக்காக வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி போவோம். 3 மாதத்துக்கு முன்னாடி வீரலட்சுமி விஜயலட்சுமியும் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே பல புகார் தெரிவித்தாலும் அந்த முறையும் புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த புகார் தெரிவிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, seeman வந்து என்னை வந்து ஏமாத்திட்டாரு, என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்லி பழைய இதுவே சொல்றாங்க. சொன்ன உடனே இதுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து வீரலட்சுமி அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. திடீர்னு வந்து என்ன ஆச்சுனாங்க, அவங்க திடீர்னு நான் கேஸை வாபஸ் வாங்குறேன், ஏன்னா வந்து வீரலட்சுமி வந்து என்னை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, எனக்கு வந்து சாப்பாடே போட மாட்டாங்க, என்னுடைய மொபைலை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, அதனால வந்து என்னால் முடியாது, நான் ஒன்று செய்ய போனால் அவங்க வேற ரூட்ல போறாங்க வீரலட்சுமி, அதனால இது செட் ஆகாது அப்படின்னு அவங்க வாபஸ் வாங்கினாங்க. இந்த 3 மாசத்துக்கு முத வாபஸ் வாங்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னு ஒரு தடவை பார்த்துருவோம்.
விட்ரா பண்ணிக்கிறேன் கேஸை. நான் விட்ரா பண்ணிட்டு நான் இப்போ பெங்களூர் கிளம்புறேன். யாரும் ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணினா இல்லை. seeman அவங்கள்ட்ட பேசினேன், seeman கிட்ட பேசினேன்.
மேல கொடுக்குற அக்யூசேஷனை வந்து ஃபேஸ் பண்ற அளவுக்கெல்லாம் வந்து கெப்பாசிட்டி இருக்கான்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. Because அப்பதான் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைங்க ஆயிட்டு. ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சும்மா இதுல ரொம்ப ரொம்ப என்னைய வந்து நான் ஹராஸ் பண்ணிக்கிட்டு, நானும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, இதை எனக்கு ரொம்ப இதாக்கிட்டு இல்லாம ரொம்ப ஹராஸ்மெண்ட் ஆயிருக்கு பிசிக்கலி, சாப்பாடு இல்லாம. இன்னைக்கு வந்து இவங்க தான் வந்து என்னை வெளியில எடுத்தாங்க, இந்த இடத்துல இருந்து வெளியில எடுத்தாங்க, பாலசுப்ரமணியம் சார் வெளியில எடுத்தாங்க. 2 வாரம் நீங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு மாதிரி ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான் என் கதை இருந்துச்சு. யார்ட்டையும் ஃபோன்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ ஃபோன் பேச முடியல. நிறைய மாதிரி விஷயங்கள் ப்ரெஸ் கிட்ட நல்லா. seeman சூப்பர், அவருக்கு தான் வந்து ஃபுல் பவர் இருக்கு தமிழ்நாட்டுல. நான் இதை சொன்னேனே சொல்லுங்க, because அவர் முன்னாடி யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் தோல்வியை ஒத்துக்கிட்டே போறேன். ஓகே, ஸோ குட், எல்லாம் நல்லபடியா ஆகட்டும், அவர் நல்லா இருக்கட்டும், seeman எப்பவுமே நல்லா இருக்கட்டும், seeman எப்பவுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கட்டும்.
என்ன சொல்லுங்க?
பேசிதான் வந்து எல்லாத்தையும் நாங்க வந்து கொஞ்சம் சால்வ் பண்ணோம், பேசியிருக்கோம். நான் வந்து
இதாங்க seeman சாரிடம் என்னால் தனியாக போராட முடியாது அப்படிங்கிறாங்க. பல வருடங்களாக வந்து அவங்கள தான் புகார் தெரிவிக்கிறாங்க, அவங்கள தான் பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க. என்னால் வந்து தனியாக போராட முடியாது, மோதவும் முடியாது அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்றாங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் யாரும் வரல அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஏன்னா பின்னாடி வந்து அவருக்கு வந்து பக்கபலமாக ஆள் நிற்கிறதுக்கு பல பேர் இருக்காங்க. இப்போ அரசியல் சார்ந்தும் சரி, மற்ற அதிகாரிகளும் சரி, ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களை வந்து பின்னாடி நிற்கிறதுக்கு பல ஆளுகள் இருக்காங்க. ஆனால் அவங்க என்னன்னா திடீர்னு வந்து நான் வந்து சீமானிடம் சமாதானம் ஆகிட்டேன், அதனால் வாபஸ் வாங்குறேன்ட்டு போயிடுவாங்கன்ற ஒரு பயத்தில் தான் அவங்க பின்னாடி வந்து நிற்கிறதுக்கு எல்லோரும் தயங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் seeman வந்து சூப்பர், இப்படி seeman சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ seeman கூட இவ்வளோ நாளாக வந்து வஞ்ச வச்சு அவரை வந்து புகார் தெரிவித்து பண்ணிக்கிருக்கிற அவங்க திடீர்னு வந்து seeman சூப்பர்ன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாபஸ் வாங்குறது வந்து நான் யார் சொல்லி பண்ணலை, நானாக தான் பண்ணுறேன், வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு பவர்ஃபுல்லாக வந்து seeman இருக்காரு, நான் வந்து அவர்கிட்ட வந்து பேசிட்டேன், அவர்கிட்ட வந்து சமாதானமாக ஆகிட்டேன், அதனால வந்து வீரலட்சுமி வந்து என்னை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, ரொம்ப டார்ச்சர் ஆயிடுச்சு, என்னால் வந்து அவங்க சீமானுக்கு வந்து மன உளைச்சல், அதே மாதிரி seeman பேசுகிற பேச்சுனால எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்கு, அதனால வந்து நான் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்ட்டு கடந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம Vijayalakshimi சொல்றாங்க. இப்படி பல காரணங்கள் சொல்லி அன்னைக்கு நான் தமிழகத்துக்கு வரமாட்டேன், இனிமேல் வந்து தமிழகத்தில் வந்து புகாரே தெரிவிக்க மாட்டேன், நீ வந்து சீமானாச்சு நானாச்சு, நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மூட்டை முடிச்செல்லாம் வச்சுட்டு எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க Vijayalakshimi.
நாட்கள் கடந்தது, 3 மாதம் ஆகுது. seeman என்ன செய்யறாருன்னா, சென்னையில் வந்து வெள்ளம் வந்துருச்சு. அதுக்கடுத்து தென் மாவட்டம், அதாவது தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, இங்கே ஃபுல்லாக வெள்ளம் வந்துருச்சு. அந்த வெள்ள நீருக்காக மக்கள்கிட்ட போய் உதவி பண்ணுறேன், நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லி அவரும் வந்து ஓடிக்கிட்டே இருக்கார். முதல்ல சென்னையில் ஓடினாரு, இப்போ அங்கே ஓடிக்கிட்டே இருக்கார். இப்போ அவரை வந்து அதில் பிஸியாக இருக்கார். இந்த சமயத்தில் வந்து Vijayalakshimi படக்குன்னு மறுபடியும் எனக்கு எண்டே கிடையாது, நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு சொல்லி வெளியே வராங்க. வெளியே வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் அடுக்கடுக்கான புகார்களை seeman வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, seeman சூப்பர், அவர் பவர்ஃபுல் மேன், அவர் வந்து மனசை சங்கடப்படுத்த நான் விரும்பலன்னு சொன்ன அவங்க மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அப்பப்போ வந்து வேதாள முருங்கை மரம் ஏறும் போல இருக்கு. அந்த மாதிரி மறுபடியும் வந்து ஒரு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் வந்து பகிரங்கமாக கொடுத்துருக்காங்க. பகிரங்கமாக மிரட்டுறாங்க அப்படின்னோட சொல்லலாம், பயமுறுத்துறாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம முதல் பார்த்துருவோம்.
திமுக அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி என்னோட கேஸ்ல வந்து naam thamilar katchi சொன்னபோது ஆளுங்கட்சியான திமுக எந்த அளவுக்கு வந்து இந்த கேஸ் எடுத்து எனக்கு நியாயம் வாங்கி கொடுத்துருக்கணும் இல்லையா? seeman ஒரு பக்கம் திமிரு பூச்சி சுத்திட்டு இருக்கிறாரு, naam thamilar katchi ஒரு பக்கம் திமிரு பூச்சி சுத்திட்டு இருக்கிறாரு. வந்து கைல்வெளிக்கு தெரியாம நான் வந்து 50,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வீடியோஸ் வாங்கினேன், என்னை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணாரு. 2011 என்னோட கேஸ் வச்சு அஇஅதிமுக சீமானை பாக்கெட்ல போட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய எம்பி எலெக்ஷன் நேரத்தில் இந்த கேஸை எடுத்து சீமானை பாக்கெட்டில் போட்டுக்கலாம் அப்படின்னு யாராவது பிளான்ஸ் வச்சுட்டு இருந்தா நான் இப்போவே சொல்லிடுறேன். ஓகே, யாருக்கும் நான் ஒத்துழைச்சு கொடுக்க மாட்டேன். வாழ்றதுக்கு கூட எங்களுக்கு தமிழ்நாட்டில் யாரும் வீடு கொடுக்காம பண்ணாங்க. தூக்கி கர்நாடகாவில் போட்டாங்க, கர்நாடகா காப்பாற்றினாங்க. எங்கள் அம்மாவோட பணத்தை வச்சு இறுதி சடங்கு பண்ண முடியாமல் நான் தவிச்சேன், கர்நாடகா எனக்கு பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி கர்நாடகாவில் பிறந்தன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக 12 வருஷமாக நீங்கள் அந்த மண்ணில், தமிழ் மண்ணில் என்னைய வந்து சீமானோட கேஸில் எப்படி எல்லாரும் கதற கதற வச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கு நான் எப்படி ஒரு முடிவு கட்ட போகிறேன் தெரியுமா? கர்நாடகாவில் இந்த கேஸை ஒரு நாள் போட வச்சு 12 வருஷமாக என்னோட ப்ரூஃப்ஸை வாங்குறாங்க, சீமானுக்காக அதை எல்லாத்தையுமே அழிச்சிடுறாங்க. இந்த வாட்டியும் அப்படிதான் என் ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அதை திருப்பியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, seeman மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் என்னன்னு பாருங்க அப்படின்னு நான் ஒரு நாள் கர்நாடகாவில் கோர்ட்டில் போட்டு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி கொடுப்பேன். அன்னைக்கு தான் வந்து இந்த Vijayalakshimi seeman என்ற போருக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். ஓகே.
அன்னைக்கு பல குற்றச்சாட்டுகள் வச்சப்பட்டுச்சு. என்னன்னா, வீரலட்சுமி, இந்த வீரலட்சுமி வந்து திமுகவுடைய ஆள், திமுக வந்து Vijayalakshimi மூலம் அவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள பெங்களூர்ல இருந்து கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி புகார்களை கொடுக்க பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் seeman மீது அழுக்குப்படுறதுக்கு, அதாவது ஒரு பெண்களுக்கான வாக்குகள் பெறாமல் இருக்கிறதுக்கு, பெண்கள் மத்தியில் அவப்பேர் உருவாக்குறதுக்காக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு வைக்கும்போது seeman என்ன சொல்றாருன்னா, வீரலட்சுமியும் விஜயலட்சுமியும் விபச்சாரிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
சொன்னதுனால இன்னைக்கு வந்து அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அன்னைக்கு நான் வந்து வீரலட்சுமி விஜயலட்சுமி விபச்சாரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அன்னைக்கு இருந்த இன்னைக்கு இருக்கிற திமுக அரசு வந்து இதை வந்து ஒரு புகாராக எடுத்து எங்களை மீது ஒரு பெண் என்று பாராம அவதூறு பரப்புனாரு. அதை வந்து புகாராக எடுத்து அந்த கேஸை நடத்தியிருந்தா இன்னைக்கு கேஸை நடத்தி எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி தந்திருக்கணும். ஆனால் வந்து எனக்கு ஒரு நியாயத்தவே வந்து திமுக அரசு எனக்கு வாங்கி தரல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தா seeman வந்து திமிரு ஏறி போய் திர்றாரு. அதை விட நாம் தமிழர் கட்சிகளும் திமிரு ஏறி போய் திர்றாங்க. திமிரு ஏறி போய் தான் போய் சென்னையிலையும் போய் தென் மாவட்டங்கள்லையும் நிவாரண நிதி கொடுக்குறாங்க போல இருக்கு. ஓ, நிவாரண நிதி கொடுத்தா திமிரு மாதிரிட்டு நினைக்கிறாங்களா, இல்லை அவங்களால என்ன பண்றதுன்னே தெரியாமல் இருக்காங்களா? இப்போ மதுரையில் வந்து ஒரு கேஸ் கொடுத்தாரு ஒருத்தர், லோகேஷ் கனகராஜ் வந்து படம் எடுக்கிறது வந்து ரொம்ப வன்முறையாக இருக்குது, ரொம்ப போதை பழக்கத்துக்கு வந்து அனைவரையும் வந்து தூண்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுக்கு மன ரீதியான ஒரு ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னார். நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த விஜயலட்சுமிக்கு ஒரு மன ரீதியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்க. ஏன்னா அவங்க என்ன பேசணும்னே தெரியும். அன்னைக்கு வந்து seeman வந்து வாபஸ் வாங்கும்போது ஒரு கருத்து சொல்றாங்க, இன்னைக்கு வந்து திமிரு எடுத்து பேசுறாரு அப்படிங்கிறாங்க. seeman சூப்பர் அன்னைக்கு, இன்னைக்கு திமிரு ஏறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு தான் மன ரீதியான ஒரு ட்ரீட்மெண்ட் வேணும். அதுக்கடுத்து ஒரு புகார் வைக்கிறாங்க. ஒரு பெண் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து தமிழகத்துல வந்து ஒரு நியாயமே கிடைக்க மாட்டுது அப்படிங்கிறாங்க. நியாயமே கிடைக்க மாட்டுது அப்படின்னாங்க. ஏமா எப்படி நியாயம் கிடைக்கும்? நீங்க வந்து நியாயம் கிடைக்கிறதுன்னு சொல்லி உங்க பின்னாடி வராங்கன்னு வச்சுங்க, ஒரு மற்ற மாற்று கட்சிக்காரங்களோ இல்லை அடுத்து ஒரு அதிகாரிகளோ இல்லை பெண்கள் சங்கமோ இல்லை பொதுமக்களோ வந்து உங்க பின்னாடி வந்து உங்களுக்காக வந்து போராடுறாங்கன்னு வச்சுங்க. நீங்க திடீர்னு என்ன செய்வீங்க? சீமான்ட்ட நான் பேசிட்டேன், சீமான்ட்ட வந்து எனக்கு சமாதானம் ஆகிட்டேன்னு சொல்லி குடுகுடுன்னு பெட்டி பிடிக்க தூக்கிட்டு நீங்கள் வந்து பெங்களூர் ஓடிடுவீங்க. அப்புறம் மக்கள் ஃபுல்லாக போராடுறவங்க பின்னாடி நின்று போராடின மக்கள் ஃபுல்லாக கையை பிசைஞ்சுக்கிட்டு மண்டே சொல்லிக்கிட்டே தான் நிற்கணும். அதுக்கு பயந்துக்கிட்டு தான் உங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஃபர்ஸ்ட்டு உங்க மேலே திடீர்னு ஓடி போவாங்க, இவங்க பின்னாடி போய் நின்று போராடுறது வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாதனால தான் உங்களுக்கு பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. அதனால தான் நீங்கள் தனியாகவே வந்து புகார் கொடுக்க இதெல்லாம் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் எப்படி நியாயம் கிடைக்கும்? அடுத்து என்ன புகார் சொல்கிறாங்கன்னா, கயல் விழிக்க தெரியாம seeman எனக்கு 50,000 கொடுக்குறோம்டாரு. அதனால என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அவருக்கு வீடியோ கொடுத்தேன், என்னுடைய ஆதாரங்கள் கொடுத்தேன், மொபைலை கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க.
50,000 கொடுக்குறோம்ன்றாரு, ஆனால் வந்து நான் வீடியோ கொடுத்துட்டேன். எப்படி 50,000 கொடுக்காமலே வந்து நீங்கள் வீடியோ கொடுத்தீங்களா, மொபைல் கொடுத்தீங்களா? இல்லை 50,000 எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிக்கிட்டு சொல்ல மாட்டாங்க. 50,000 கொடுக்குறோம்ன்றாரு, ஆனால் வந்து வீடியோ எல்லாம் கொடுத்துட்டேன். 50,000 கொடுக்காமலையா வாங்காமலையா செய்ய முடியும்? அவங்க பேசும்போதே சிலர் வந்து மறைச்சு பேச முடியல, சிலது ஓப்பனாகவும் பேசி விட்டுறாங்க. இவங்க சொல்றது அன்னைக்கு ஒன்று சொல்றாங்க, அன்னைக்கு சமாதானம் ஆகிட்டேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு பார்த்தா 50,000 ரூபா கொடுக்குறோம்ன்றாரு, ஆனால் வீடியோ கொடுத்துட்டேன்றாங்க. அதுக்கு அடுத்து ஒன்று என்ன சொல்றாங்கன்னா, நான் 2011 வந்து புகார் கொடுத்தேன். என்னுடைய புகாரை வந்து அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு வந்து வாங்கி பாக்கெட்டுக்குள்ள சீமானை போட்டுக்கிருச்சு. seeman என்ன பேனாவா பாயந்து பாக்கெட்டுக்குள்ள போடுறது, பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிருச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசு, அன்னைக்கு அதிமுக அரசு இருந்தா இன்னைக்கு திமுக அரசுக்கு, திமுக அரசு என்ன பயன்படுத்தி சீமானை அவங்க பாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கணும்னு நினைக்க கூடாது, அதுக்கு நான் வந்து ஒத்துழைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, என்ன வந்து பகடைக்காயா ஆக்கிறாதீங்க அப்படின்னா, ஒண்ணு ஆக்கிறாதீங்கன்னா வாங்க நான் உங்களுக்கு பகடைக்காயா இருக்கேன், நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறேன்னு சொல்ல வராங்களா மறைமுகமா, இல்ல என்னை வந்து அப்படி யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்ல வராங்க. இது ரெண்டு அர்த்தமா புரிஞ்சுக்கலாம். இதை விட என்னன்னா இன்னொன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, என்ன நான் வந்து சென்னைக்கு வந்து நானும் எங்க அம்மா வந்தோம், நானும் எங்க அம்மா வந்து சென்னைக்கு வந்தோம். சென்னைக்கு வந்து வீடு தேடணும், நாங்கள் வந்து குடியிருக்கணும்ல, குடியிருக்கிறதுக்காக வீடு தேடிக்கிட்டே இருந்தோம். வீடு தேடிக்கிட்டே இருந்தா எங்களை வந்து யாருமே வீடு தர மாட்டேங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. வீடு தரணும்னா என்ன செய்யணும்னா அட்வான்ஸ் பணம் கொடுக்கணும். அட்வான்ஸ் பணம் கொடுக்கணும்ல. அட்வான்ஸ் பணம்னா என்ன, 5000 10,000? சென்னையில் வந்து இன்னைக்கு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அட்வான்ஸ்னா 3 லட்சம் கொடு, 4 லட்சம் கொடு, 5 லட்சம் கொடு அப்படின்ட்டு போறாங்க. சரி, அட்வான்ஸே அவ்வளோ கொடுக்குறோம்னா மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும். வாடகைனாக்க குறைஞ்சது வந்து சின்ன வீடு அப்படின்னாலே 5000 ரூபா வரும். அப்போ நீங்களாம் வந்து மேக்ஸிமம் ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா, 10,000 ரூபாய்க்கு மேலேன்னு கூட வச்சுங்க, 10,000 மாதத்துக்கு தர மாதிரி ஒரு வீடு பார்க்கணும். அட்வான்ஸ் கொடுக்கணும், மாதம் மாதம் தவறாம வாடகை கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் வீட்டில் இருக்க முடியும். நம்ம வந்து ஒழுங்காக வாடகை கொடுக்கலன்னு வச்சுங்க, வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க, seeman தான் இது காரணம், வீட்டை விட்டு துரத்துறதுக்கு seeman தான் காரணம், சீமானால தான் என்னை வந்து இருக்க விட மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வாடகை ஒழுங்காக கொடுத்தாங்களா? வாடகை ஒழுங்காக கொடுக்கல. அப்போ வாடகை ஒழுங்காக கொடுக்காட்டி வீட்டுக்காரன் தள்ள தான் செய்வான். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்னை வந்து தமிழ்நாட்டிலேருந்து தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டோம்னா நான் வந்து என் சொந்த ஊரான கர்நாடகாவுக்கே போயிட்டேன். நான் வந்து கர்நாடகாரி, அதனால் கர்நாடகாவுக்கு போயிட்டேன். என்னை வந்து அன்னைக்கு வந்து காப்பாற்றுனது கர்நாடகாரங்க. அன்னைக்கு வந்து நான் தமிழ்நாட்டிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அவங்க அரவணைச்சுக்கிட்டாங்க. சரி, அரவணைச்சு நான் அங்கேயே இருந்தேன். இருக்கும்போது வந்து திடீர்னு வந்து எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந்தோம்னா அவங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்யறது கூட என்கிட்ட பணம் இல்லை. பணம் இல்லாத போது அன்னைக்கு வந்து கர்நாடகாரங்க தான் எனக்கு வந்து பண உதவி கொடுத்து எங்கள் அம்மாவுக்கு இறுதிச் சடங்கு செஞ்சாங்க. அதனால வந்து நான் கர்நாடகாரி. அப்படிங்கிறதுனால நாளைக்கு வந்து தமிழகத்தில் போய் ஏதோ நான் வந்து செஞ்சேன்னா, ஒரு புகார் கொடுத்தனா, நீ கர்நாடகாரி, நீ கர்நாடகாரி அப்படின்னு சொல்கிறாங்கன்றாங்க. அப்படி சொன்னாங்களா இது வரைக்கும்? யாருமே சொல்லலையே. இப்போ வந்து புகார் கொடுத்தாங்க 3 மாதத்துக்கு முத அன்னைக்கு வந்து எல்லாரும் வீரலட்சுமி எவ்வளோ பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. யாருமே கர்நாடகரி நீ எதுக்கு வந்து இங்கே சீமான் மீது புகார் கொடுக்குற அப்படின்னு யாருமே கேட்கலையே. அப்போ இவங்க வந்து ஒரு இனத்தை வந்து உருவாக்குறாங்களா? இப்போ நான் கர்நாடகாரி கர்நாடகாரி சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற கர்நாடகா மக்களுக்கு கோவம் வரும். அவங்க ஏதாச்சும் சொல்ல இங்கே இருக்க தமிழ மக்களுக்கு வர அப்போ பிரச்சனைகள் பெருசாக விடுறதுக்காக இவங்க தூண்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி எழுது. ஏன்னா மூச்சு இது வரைக்கும் இல்லாமல் இப்போ வந்து கர்நாடகாரி கர்நாடகாரின்னு கர்நாடகாவை முன்னிலைப்படுத்தியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம Vijayalakshimi. இப்படி பல புகார்கள் கொடுத்தவங்க திடீர்னு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு நாளைக்கு பாருங்க, ஒரு நாளைக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி உங்களுக்கு வரும், நான் எதுவும் செய்ய மாட்டேன், நான் நேராக போய் நம்ம கர்நாடகாவில் இருக்கிற ஒரு கோர்ட்டில் போய் உங்கள் மீது புகார் கொடுப்பேன். என்ன புகார் கொடுப்பேன்னா, என்கிட்ட இருந்த எவிடன்ஸ், அதாவது என்னுடைய புகைப்படங்கள் நிறையா வச்சிருந்தேன், என்னுடைய மொபைல் எல்லாத்தையும் ஆதாரங்கள் நிறையா கொடுத்தேன். அந்த ஆதாரங்களை ஃபுல்லாக வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, பறித்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டாங்க. அங்கே இருக்கிற காவல்துறையும் சரி எல்லோருக்கும் வந்து தெரியும், இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் கர்நாடகா நீதிமன்றத்தில் நான் புகார் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து தமிழகத்தில் வந்து நான் வர மாட்டேன், தமிழகத்தை நம்ப மாட்டேன், தமிழ மக்களை நம்ப மாட்டேன், தமிழ அதிகாரிகளை நம்ப மாட்டேன், தமிழ காவல்துறையை நம்ப மாட்டேன், தமிழர்களே நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சிலே வந்து உதாசீனப்படுத்தி பேசுகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து கன்னடாக்காரங்களை தூக்கி வச்சு பேசுகிறாங்க, தமிழர்களை வந்து கொஞ்சம் உதாசீனப்படுத்தி பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இவங்களுடைய பேச்சை பார்த்தா எனக்கு என்னமோ அவங்கள பேச்சை பார்த்தாலே ஏதோ தூண்டி விடுற மாதிரியே பேச்சு மாதிரி தெரியுது. இருந்தாலும் வந்து இவங்க பிரச்சனை அப்படிங்கிறத வந்து மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க என்ன செய்வாங்க, எந்த டயத்தில் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. இப்படி அறிக்கை கொடுத்தவங்க திடீர்னு வந்து கம்முன்னு படுத்தாலும் படுத்துருவாங்க, இல்லாட்டி திடீர்னு போயின்னு நாளைக்கே போய் நான் நீதிமன்றத்தில் போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் நீதிமன்றத்தில் போய் நின்று நான் ஒரு கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே தமிழகத்தில் வந்து தமிழன் தமிழன் சொல்லிக்கு இருக்கிற seeman மீது சில பேர் வன்மத்தில் இருப்பாங்க. எங்கே? கர்நாடகாவில். அந்த கர்நாடகாரங்களை பின்னாடி கூட்டிக்கிட்டு அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த பிரச்சனை இன்னைக்கு முடியாதுங்க. ஏன்னா பல ஆண்டுகளாக இந்த விஜயலட்சுமியை seeman மீது புகார் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுவும் வந்து அப்படி இந்த படம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து அவங்களும் வந்து இந்த பிரச்சனை வந்து கிளறிக்கிட்டே தான் இருப்பாங்க. திடீர்னு வந்து சமாதானமாவாங்க, திடீர்னு நான் சமாதானம் ஆகிட்டே போயிட்டே விடுவாங்க, திடீர்னு மறுபடியும் இந்த பிரச்சனையை ஆரம்பிப்பாங்க. இந்த பிரச்சனையில seeman நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. அதே மாதிரி Vijayalakshimi சொல்வது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான். அவங்க seeman நல்லவரா கெட்டவராங்கிறதும் சரி, Vijayalakshimi உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்க, எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துக்கு இருக்கிற உங்கள்கிட்ட நான் விட்டுறேன். இந்த பிரச்சனை வந்து தீருதோ திரையிலையோ, ஆனால் வந்து நம்ம கன்னித்தீவு கதை போல இவங்களுடைய கதை தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு புரியுது. ஏன்னா இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு காலத்தில் வந்து கிழவனாயிடலாம். இப்போ Vijayalakshimi கிழவனாயிடலாம், seeman கிழவனாயிடலாம், தள்ளாடிடலாம், கம்பூடி நடக்கலாம், கூணு வளைஞ்சிடலாம். அப்பயும் போய் இந்த Vijayalakshimi புகார் கொடுப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. இன்னைக்கு லோகேஷ் கனகராஜுக்கு உளவியல் ரீதியாக ஒரு ட்ரீட்மெண்ட் வேணுன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான ஒரு ட்ரீட்மெண்ட் அவசியம்.